கிறிஸ்து இயேசுவிலே பிரியமான இறை உறவுகளே, பொதுக்காலத்தின் இரண்டாம் வாரம் ஞாயிற்றுக்கிழமையிலே இந்த புதிய நாளிலே நாங்கள் இருக்கின்றோம். இந்த புதிய நாளிலே ஆண்டவர் எங்களை இந்த புதிய வாரத்திலே ஆண்டவர் எங்கள் ஒவ்வொருவரையும் ஆசிர்வதித்து வழி நடத்த வேண்டும் என்று சொல்லி மன்றாடுவோமாக. இந்த புதிய நாளிலே காலையிலிருந்து மாலை வரைக்கும் ஆண்டவர் எங்களோடு பயணிக்க வேண்டும் என்று சொல்லி மன்றாடுவோம். எங்களுடைய உயிருக்கு உத்தரவாதம் இல்லாமல் இருக்கின்ற அந்த வேளையிலும் ஆண்டவர் எங்களுக்கு பாதுகாப்பு அரணாக இருந்து எதிரிகளோடு போராடுபவராக இருந்து எங்கள் ஒவ்வொருவரையும் வழி நடத்த வேணும் என்று சொல்லி விசேடமாக இன்றைய அந்த நாளிலே மன்றாடிக் கொள்வோம். இந்த புதிய நாளிலே நாங்கள் செய்கின்ற செயல்பாடுகள் அனைத்தையும் ஆண்டவர் ஆசீர்வதிக்க வேண்டும் என்று சொல்லி மன்றாடுவோம். இந்த நாளிலே ஆண்டவர் தருகின்ற செய்திக்கு செவிமடுப்போமாக. யோவான் நற்செய்தி அதிகாரம் ஒன்று வசனங்கள் இருபத்தி ஒன்பது தொடக்கம் முப்பத்தி நான்கு முடிய. இயேசு தம்மிடம் வருவதைக் கண்ட யோவான், இதோ கடவுளின் செம்மறி, செம்மறியாம் இவரே உலகின் பாவத்தை போக்குபவர். எனக்கு பின் வரும் வரு இவர் என்னை விட முன்னிடம் பெற்றவர், ஏனெனில் எனக்கு முன்பே இருந்தார் என்று நான் இவரை பற்றியே சொன்னேன். இவர் யார் என்று எனக்கும் தெரியாதிருந்தது. ஆனால் இஸ்ராயேல் மக்களுக்கு இவரை வெளிப்படுத்தும் பொருட்டே நான் வந்துள்ளேன். தண்ணீரால் திருமுழுக்கு கொடுத்தும் வருகிறேன் என்றார். தொடர்ந்து யோவான் சான்றாக கூறியது, தூயாவி புறாவைப் போல வானிலிருந்து இறங்கி இவர் மீது இருந்ததைக் கண்டேன். இவர் யாரென்று எனக்கும் தெரியாதிருந்தது. ஆனால் தண்ணீரினால் திருமுழுக்கு கொடுக்கும்படி என்னை அனுப்பியவர் தூய ஆவி இறங்கி யார் மீது இருப்பதை காண்பீரோ அவர் தூய ஆவியால் திருமுழுக்கு கொடுப்பவர் என்று என்னிடம் சொல்லியிருந்தார். நானும் கண்டேன், இவரே இறைமகன் என சான்று கூறி வருகின்றேன் என்றார். இது கிறிஸ்து இயேசுவின் நற்செய்தி. இன்றைய நற்செய்தியினூடாக ஆண்டவர் எங்களுக்கு தருகின்ற செய்தி, ஊழியம் உயர்வாக்கும் இறைமகன் மகள் ஆக்கும். இயேசு இறைமகனா இறை ஊழியனா? என்ன பதில் சொல்வது? இயேசு இறை ஊழியனாய் வாழ்ந்த விதம் அவரை இறைமகனாய் அறியச் செய்தது. தனது செயல் வாழ்வால் தான் புரிந்து வந்த எல்லா தொண்டு நிலைகளிலும் இயேசு கடவுளின் மகனாகவே வெளிப்பட்டார். பேச்சளவில் வெறும் போதனையோடு நின்றுவிடவில்லை. ஏழைகள் வாழும் தெருக்களில் இறங்கி இயேசு நடந்து சென்று ஓரங்கட்டப்பட்ட மக்கள் அனைவரையும் சமூகத்தின் மையத்திற்கு கொண்டு வந்து நிறுத்தி வைத்தார். ஆளும் அரசு தரப்பு சக்திகளுக்கும் ஆன்மீக தலைவர்களுக்கும் சவாலாகவே வாழ்ந்து காட்டினார். இப்படிப்பட்ட இயேசுவின் உரிமை வாரிசுகள் நாம் என்றால் இயேசுவின் மகன்களாக மகள்களாக எப்படி வாழ்வது? அவரைப் போலவே நிக நிராகரிக்கப்பட்ட மக்களுக்கு என்றும் அங்கீகாரம் கொடுக்கிறோமா? வீழ்ந்து கிடக்கும் மானிடத்தை தூக்கி நிறுத்துகிறோமா? மறந்து போன உயர்ந்த உன்னதமான மதிப்பீடுகளை வாழ்ந்து காட்டுகிறோமா? இறந்து போன நீதிக்கும் உண்மைக்கும் உயிர் கொடுக்கிறோமா? அப்போதுதான் இன்னொரு இயேசுவாகவே வாழ்ந்து நாம் பலம் பெற முடியும். பிரியமானவர்களே, இன்றைய இந்த புதிய நாளிலே ஆண்டவர் எங்களோடு இருந்து இந்த நாளிலே பயணிக்க வேண்டும் என்று சொல்லி மன்றாடுவோம். இயேசுவை போல நாங்களும் இயேசு வாழ்ந்து காட்டிய வழியிலே இயேசுக்களாக மாற இன்றைய நாளிலே நாங்கள் விசேடமாக அனைவரும் மன்றாடிக் கொள்வோமாக. ஆமேன்.